சாமி வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஒரு சந்தேகம் பார்த்துக்கிடுங்க.
கேளுங்க தாத்தா, அதுக்கு தான் நாங்கள் சாமியாராக வந்து உட்காந்துருக்குறோம்.
வேற ஒன்றும் இல்லை, இந்த குடில் அங்கங்கே கட்டி கட்டி வச்சுருக்காங்க நம்ம ஊர்வலில். அது முன்னாடிலாம் நின்று நம்ம ஜெபிக்கலாமா? இந்த காலங்கடந்த வாழ்க்கையில் இதெல்லாம் உனக்கு ஒரு கேள்வியாக நினைக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி, சரியா? ஆனால் அந்த கேள்விக்கான பின்னணி என்னன்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
அது வேற ஒன்றும் இல்லை சாமி, சும்மாவே இந்த பெந்தகோஸ்துக்காரன்லாம் நம்மளை சிலையை வச்சு வழிபடுதான், பொம்மையை வச்சு வழிபடுதாங்க. இந்த குடியில் பார்க்க சிறுவெல்லாம் சிறுவன் மாதிரியா இருக்குது, எல்லாம் பொம்மை மாதிரிலாம் இருக்குது, விளையாட்டு ஜாமான் மாதிரிலாம் இருக்குது. என்ன செய்கிறது? அதான் உங்ககிட்ட ஒரு எட்டு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு.
சூப்பர் தாத்தா, நீங்கள் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் உங்களுக்கு எளிதாக பதில் சொல்கிறேன் நான். என்ன அப்படின்னா, ஆண்டவர் இருக்கார்ல, அவர் நமக்காண்டி பிறந்தவர், சரியா? அவர் உருவம் எடுத்தவர், நம்மளை போன்று உருவம் எடுத்தவர். பழைய ஏற்பாட்டில் உருவம் கிடையாது கடவுளுக்கு, புதிய ஏற்பாட்டில் நம்ம ஆண்டவருக்கு உருவம் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, ஆண்டவர் என்றைக்குமே நம்ம ஜெபிக்கிற ஆள் முகத்தை பார்க்குறதில்ல. எங்கே நின்று ஜெபிக்கிறான், எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தி ஜெபிக்கிறான், எதையும் பார்க்குறதில்ல. மாறா அவர் பார்க்குறது நம்முடைய உள்ளத்தை மட்டும்தான். மூணாவது, நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியம் என்ன சொல்லுது தெரியுமா? குடிலுக்கு முன்னாடி குடும்பமாக ஜெபிக்கிறவங்களுடைய குடும்பத்தில் சமாதான ஆசீர்வாதம் நிறைய வந்து தங்கும். ஏன்னா நீங்கள் ஜெபிக்கிறது வெறும் குடில் முன்னாடி அல்ல, மாறாக திரு குடும்பத்தின் முன்னாடி, இயேசு மாதா சூசையப்பர் முன்னாடி, சரியா? போங்க, குடும்பத்தோட குடில் முன்னாடி ஜெபிங்க. இறைவன் உங்களை நல்லா ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கும்.
சரி ஃபாதர், நாங்களும் குடும்பத்தோட குடில் முன்னாடி ஜெபிக்கிறோம், திருக்குடும்பத்தில் அங்கமாகறோம். ஆசீர்வாதம் பண்ணுங்க.